குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி குரோதி வருடம் ஆடி மாதம் இரண்டாம் தேதி பதினெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமையாக இன்று பன்னிரெண்டு ராசிகளுக்குண்டான ராசி பலனை பார்த்துடலாம். கூடவே இன்றைய நாளுக்குண்டான பஞ்சாங்க நிலை மற்றும் சுப நேரங்கள் பற்றிய குறிப்பு, மேலும் இன்றைய நாளுக்குண்டான கோச்சார நிலை எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். இன்றைய பஞ்சாங்க நிலை. இன்றைய நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம் நள்ளிரவு மூன்று மணி இருபத்தி ஐந்து நிமிடம் வரை. இன்றைய திதி துவாதசி திதி இரவு எட்டு மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் வரை. இன்றைய கரணம் பவகரணம் காலை எட்டு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் வரை. இன்றைய நித்திய நாம யோகம் பிராமியம் நாம யோகம் மறுநாள் அதிகாலை நான்கு மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் வரை. இன்றைய சுப நேரங்கள் வியாழக்கிழமையாக இன்று காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரையும், மதியம் ஒரு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரையும், மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரையும், இரவு ஆறு மணி முதல் ஏழு மணி வரையும், எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரையும் இன்றைய சுப நேரங்களாக பார்க்கப்படுகிறது. இன்றைய நாளுக்குண்டான கோச்சார நிலை. ரிஷபராசியில் செவ்வாய் குரு இணைவு, கடகராசியில் சூரியன் சுக்கிரன் புதன் மூன்று கிரகங்கள் இணைவு, கன்னி ராசியில் கேது பகவான், விருச்சிக ராசியில் சந்திரன், கும்பராசியில் சனி பகவான் வக்ரமாக, மீன ராசியில் ராகு. இந்த கிரகநிலைகளின் அடிப்படையில் தான் இன்றைய நாளானது பிறக்குது. தற்போது பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்க்கலாம். முதல்ல மேசராசி. மேசராசி அன்பர்களுக்கு தாய்வழி உறவுகள் மூலமாக சின்ன சின்னதான சில சங்கடங்கள் வருவதற்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. வண்டி வாகனம் வீடு சம்பந்தமான விஷயங்கள்ல எந்த விதமான புது முயற்சிகளும் எடுக்காமல் இருப்பது நல்லது அப்படிங்கிறத சொல்லுது. உங்களுடைய முழு திறமையை பயன்படுத்தி உங்களுடைய காரியங்களை சாதித்து கொள்ள வேண்டிய கட்டாயம் உண்டு. எளிமையாக எதுவும் நடந்துராது அப்படிங்கிறத சொல்லுது. முக்கியமாக உறவுகளுக்குள்ள சின்ன சின்னதான கசப்பான அனுபவங்கள் வந்தே தீரும். அதில் அதை தவிர்க்கிறதுக்கு வாய்ப்புகள் குறைவு. ஸோ இதை எப்படி மேனேஜ் பண்ணணும் அப்படின்னா, அருகில் இருக்கக்கூடிய மாரியம்மன் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் இரண்டு. அடுத்ததா ரிஷபராசி. ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் மனதிற்கு பிடித்த விஷயங்களை வெளிப்படையாக பேசக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. அக்கம் பக்கத்தினருடைய ஆதரவு கிடைக்கும். உங்களுடைய வருமானத்தின் ஒரு பகுதியை உங்களுடைய சகோதரத்துக்காக செலவு செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டாகக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. அதையும் மனம் விரும்பி செய்வீர்கள். அதில் எந்த குறைகளும் இருக்காது அப்படிங்கிறத சொல்லுது. மனதிற்கு பிடித்தது போன்ற பல மாற்றங்கள் செய்யக்கூடிய நிகழ்வாக இருக்கிறதுனால மனம் இன்று சந்தோஷம் அடையக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. பொருளாதார ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கி பொருளாதார முன்னேற்றம் உண்டாகக்கூடிய ஒரு நல்ல நாளாக பார்க்கப்படுகிறது.
மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஐந்து. அடுத்ததா மிதுன ராசி. மிதுன ராசி என்பவர்களுக்கு இன்றைய நாள் குடும்பத்திற்கு அதிக முக்கியத்துவம் தரக்கூடிய ஒரு நல்ல நாளாக பார்க்கப்படுகிறது. பொருளாதார ரீதியான முன்னேற்றம் உண்டாகக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை, குடும்பத்தில் மகிழ்ச்சி தரக்கூடிய சில சம்பவங்கள் நடந்திருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, மற்றவர்களுக்கு பிடித்தார் போன்று உங்களுடைய பேச்சு இருக்கும். நீங்க என்ன பேசுறீங்களோ அதை கூட இருக்கிறவங்க ரசித்து கேட்பாங்க. கலகலப்பா இன்றைய நாள் கழிஞ்சிரும் அப்படிங்கிறத சொல்லுது. தாய் வழி உறவுகள் மூலமாக தேவையான பொருளாதார உதவிகள் கிடைப்பதற்குண்டான ஒரு சூழ்நிலையும் இன்றைய நாள் சொல்கிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காமாட்சி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஆறு. அடுத்ததாக கடகராசி. கடகராசி என்பவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக பார்க்கப்படுகிறது. தேவையில்லாத விஷயங்களுக்குள் உள்ள போகும்போது அலைச்சலும் செலவுகளும் நம்மளை தேடி வரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. அதாவது புதிதாக எந்தவித மாற்றங்களும் செய்யாமல் இயல்பாக நேற்று எப்படி கழிஞ்சதோ அதே போல் இன்றைக்கும் உங்களுடைய அன்றாட வேலைகளை சரியாக செய்துட்டு வந்தாலே போதுமானது. புது மாற்றங்கள் செய்யணும்னு மனசு விருப்பப்படும். ஆனால் அதை செய்யறதுனால தேவையில்லாத அலைச்சல் செலவுகள் உருவாகக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. சகோதர வழி ஆதரவு பூர்ணமாக கிடைக்கும். அதே போல் உங்களுக்கு வெளியூர் வெளிமாநிலம் சார்ந்த பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய அமைப்பு, இல்லை வெளியிலிருந்து நம்ம சொந்த ஊருக்கு வரணும் அப்படின்னு ஏதாவது முயற்சிகள் எடுத்திருந்தீங்கன்னா அந்த பயணம் சார்ந்த அமைப்புகள் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு சூழலை சொல்கிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஒன்பது. அடுத்ததா சிம்மராசி. சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா முடிந்தளவு தேவையற்ற செலவுகளை தவிர்த்து கொள்ள வேண்டிய கட்டாயம் இன்றைய நாள் உங்களுக்கு உண்டு. லாபம் நினைச்சு ஒரு காரியத்தை செய்றீங்க இல்லையா, அதன் மூலமாக தேவையற்ற பொருளாதார இழப்பீடுகளும் நஷ்டமும் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. எந்த ஒரு காரியத்திலையும் கவனமா இருக்க வேண்டிய ஒரு சூழல். குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக சில செலவுகள் வரக்கூடிய ஒரு நாளாக பார்க்கப்படுகிறது. கவனமுடன் செயல்பட வேண்டும். உடலுக்கும் மனதிற்கும் ஓய்வு தேவைப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை. மேலும் உங்களுக்கு இந்த பிரச்சனைகளிலிருந்து நிவர்த்தி கிடைக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் மூன்று. அடுத்ததா கன்னிராசி. கன்னிராசி என்பவர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா எடுத்த காரியங்கள் அனைத்துமே வெற்றியை நோக்கி பயணித்தால் மனதில் எவ்வளவு சந்தோஷப்படும் இல்லையா? அதுபோல மனதிற்கு பிடித்தமான சில முக்கியமான சம்பவங்கள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றிகரமாக நடந்தேறக்கூடிய ஒரு நல்ல நாளாக பார்க்கப்படுகிறது. தொழில் சார்ந்த முன்னேற்றம் உண்டாகும். நண்பர்கள் மூலம் ஆதாயம் உண்டாகும். திட்டமிட்ட காரியங்கள் திட்டமிட்டபடியே சிறப்பாக நடந்திடக்கூடிய ஒரு அமைப்பு. மன மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய ஒரு நாள், ஒரு நல்ல நாள். எந்த ஒரு விஷயத்திலையும் அதில் உங்களுக்கு என்ன ஆதாயம் அப்படின்னு தேடி ஓடி அந்த விஷயத்தை செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த ஆதாயம் இன்று உங்களுக்கு கிடைக்கும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பைரவர் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் கருமை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் எட்டு. அடுத்ததா துளாராசி. துளாராசி என்பவர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, உங்களுடைய ஆளுமையை உங்களுடைய செல்வாக்கை ரொம்ப சரியாக பயன்படுத்தி எங்கே எதை செய்யணுமோ அங்கே அதை கரெக்டாக செய்து உங்களுக்கு உண்டான காரியங்களை வெற்றிகரமாக முடித்து கொள்ளக்கூடிய ஒரு நல்ல நாளாக பார்க்கப்படுகிறது. தொழில் சார்ந்த விஷயங்களை சின்ன சின்ன அலைச்சல்களும் சில செலவுகளும் வரக்கூடிய ஒரு சூழல். அந்த அலைச்சலும் செலவுகளும் உங்களை அடுத்த கட்ட வளர்ச்சிக்காக எடுத்து செல்லுமே தவிர அது வீணாக போகக்கூடிய ஒரு அமைப்பாக இன்னைக்கு காட்டல. ஸோ துணிஞ்சு செய்யுங்க. எந்த ஒரு காரியமும் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக மாறுறதுக்குண்டான வாய்ப்புகளை சொல்லுது. காரிய வெற்றி உண்டாகக்கூடிய ஒரு அமைப்பு. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஜீவசமாதி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் எட்டு. அடுத்ததாக விருச்சிக ராசி. விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இன்றைய நாள் மேலதிகாரிகள் மூலமாக தேவையில்லாத டென்ஷன், ப்ரெஷர், மன அழுத்தம் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. மேல் இருக்கக்கூடிய நபர்களை கொஞ்சம் அனுசரித்து போங்க. தந்தைக்கும் மகனுக்கும் இடையே நல்ல ஒரு கருத்து ஒற்றுமை இருப்பதாக இன்றைக்கு காட்டலை. ஸோ தந்தை மகன் உறவுமே இன்றைக்கு கொஞ்சம் விரிசல் ஏற்படக்கூடிய ஒரு சூழல். எவ்வளவு தடைகள் எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் உங்களுடைய செல்வாக்கை மிகச்சரியாக பயன்படுத்தி மிகச்சரியாக பயன்படுத்தி உங்களுடைய தடைகளை வெற்றிகரமான படிக்கட்டுகளாக மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு இன்றைய நாள் உங்களுக்கு உண்டாகக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. அனைத்தையும் உங்களுடைய புத்திசாலித்தனத்தால் தான் சாதித்துக் கொள்வீர்கள் அப்படிங்கிறத சொல்லுது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஜீவசமாதி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் மூன்று. அடுத்ததா தனுசு ராசி. தனுசு ராசி என்பவர்களுக்கு கணவன் மனைவியிடையே தேவையற்ற கருத்து வேறுபாடுகள் வர்றதுக்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. நீங்கள் ஒரு விஷயத்தை சொல்றீங்க, அதுக்கு அப்படியே எகெயின்ஸ்டாக அவங்க நடந்துக்குவாங்க. இல்லை அவங்க சொல்கிற விஷயத்துக்கு எகெயின்ஸ்டாக நம்ம நடந்துக்குவோம். ரெண்டு பேர்த்துக்குள்ள அந்த கருத்து வேற்றுமை அப்படிங்கிறது வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பார்ட்னர்ஷிப் போட்டு பிஸ்னஸ் பண்ணுறீங்களா கொஞ்சம் கவனமாக இருங்க. தொழில் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் முன்னேற்றம் இல்லாத ஒரு சூழ்நிலை பார்க்கப்படுது. புதிதாக எடுக்கக்கூடிய முயற்சிகளில் நல்ல மாற்றம் கிடைக்காம போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. தொழிலில் கொஞ்சம் பொறுமையும் நிதானமும் தேவைப்படக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. கணக்கு வழக்கு விஷயங்கள், டாக்குமெண்ட் சம்மந்தமான விஷயங்க, ஒரு அக்ரிமெண்ட் சம்மந்தமான விஷயங்க, இப்போல்லாம் ஐடி ஃபெயில் பண்ணிட்டு இருக்கோம், அந்த மாதிரியான ஒரு சூழல்கள் இருக்கக்கூடிய அமைப்பில் அந்த மாதிரி விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. மேலும் உங்களுக்கு இந்த பிரச்சனைகள் இருந்து நிவர்த்தி கிடைக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் சிகப்பு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஒன்பது. அடுத்ததான் மகர ராசி. மகர ராசி என்பவர்களுக்கு உங்களுடைய எதிர்ப்புகள் அப்படிங்கிறது வந்து பெரிய நபர்கள்கிட்ட இருந்து நம்மளுக்கு வர்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகளை சொல்லுது. அதாவது மேலதிகாரிகள், வயது மூத்த நபர்கள், நல்ல அனுபவசாலிகள், நம்மளுக்கு வெல்விஷராக இருந்த நபர்கள் மூலமாக எதிர்ப்புகள் வருவதற்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. ஆனால் அதெல்லாம் சமாளிச்சிருவோம். வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு சம்பந்தமான பயணங்கள் அதை மேற்கொள்ளணும்னு நினைச்சிங்கன்னா அந்த காலகட்டம் அது உங்களுக்கு ரொம்ப நல்லபடியாகவே அமையும் அப்படிங்கிறது சொல்லுது. கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்வது. கணவன் மனைவி உறவுல கொஞ்சம் கவனம் தேவை. தேவையில்லாத வாக்குறுதிகளை கொடுக்க வேண்டாம் கணவன் மனைவி உறவுல அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஆறு. அடுத்ததா கும்பராசி. கும்பராசி என்பவர்களுக்கு மனசுல என்ன தோணுதோ அதை வெளிப்படுத்தாம மனசுக்குள்ளேயே போட்டு பூட்டிட்டு உங்களுடைய வேலைகளை செய்யறது நல்லது. உங்களுடைய ஆதங்கத்தையும் உங்களுடைய உணர்ச்சிகளையும் கட்டுப்படுத்த வேண்டிய ஒரு நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. நம்மளுடைய உணர்வுகளுக்கும் நம்மளுடைய ஆதங்கத்துக்கும் இன்று வெளியில் மதிப்பு கிடைக்காது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. வேலைப்பளு கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழல், குழந்தைகளுக்கு உடல்நல தொந்தரவுகள் வர்றதுக்குண்டான வாய்ப்புகளை சொல்லுது. கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாளாக பார்க்கப்படுகிறது. அதே போல் எதிர்ப்புகள் அப்படின்னு சொல்லி யாராவது இருந்தாங்கன்னா அவங்கள அழகாக மேனேஜ் பண்ணக்கூடிய ஒரு தந்திரமான ஒரு செயல்களை இன்னைக்கு செய்வீங்க. தந்திரமான அப்படின்னு சொல்லும்போது புத்திசாலித்தனமான அப்படிங்கிற வார்த்தை இதுக்கு பொருந்தமான அமைப்பாக இருக்கும். புத்திசாலித்தனமாக எதிர்ப்புகளை ஜெயிக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. மேலும் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குது, அதை சமாளிக்க வேண்டிய ஒரு கட்டாயம் உண்டு. வேலையில் ஃபுல் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய நரசிம்மர் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஆறு. அடுத்ததாக மீனராசி. மீனராசி என்பவர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, உங்களுடைய திறமையை வெறும் திட்டமாக மட்டும் பயன்படுத்தாமல் அந்த திறமையை திட்டம் போட்டு செயல்படுத்தி அந்த செயலில் வெற்றியை காணக்கூடிய ஒரு நல்ல நாளாக பார்க்கப்படுகிறது. கணவன் மனைவியிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்குவதற்கு உண்டான ஒரு வாய்ப்பு, ரெண்டு பேரும் ஒன்று சேர்றதுக்கு உண்டான வாய்ப்பு, ரெண்டு பேரும் ஒரு ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்வதற்குண்டான ஒரு சூழ்நிலை உருவாகுது. அந்த சூழ்நிலையை சரியாக பயன்படுத்திக்கங்க. ஆல்ரெடி மீனராசிக்கு கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வரக்கூடிய ஒரு அமைப்புல தான் இருந்துட்டு இருக்கிறீங்க. அப்போ அந்த புரிதல் நம்மளுக்காக கிடைக்கும் போது அந்த நல்ல வாய்ப்பை பயன்படுத்திக்கக்கூடிய ஒரு கட்டாயம் உங்களுக்கு உண்டு. திறமையால் அனைத்தையும் சாதிக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக பார்க்கப்படுகிறது. மன மகிழ்ச்சி உண்டாகும். மனம் விருப்பம் போல உங்களுக்கு பிடித்த காரியங்களை செய்து கொள்ளக்கூடிய ஒரு நல்ல நாள். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய சிவ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஒன்று. நல்ல தனவரவை பெறக்கூடிய ராசிகள் என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். முதல்ல ரிஷபராசி. ரிஷபராசி என்பவர்களுக்கு பொருளாதார முன்னேற்றம் உண்டாகும். இரண்டாவதாக மிதுன ராசி என்பவர்களுக்கும் பொருளாதார முன்னேற்றம் உண்டு. மூன்றாவதாக கன்னி ராசி அன்பர்கள், கன்னிக்கும் இன்னைக்கு பொருளாதார அமைப்புகள் சீராகவே சிறப்பாகவே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா முதல் தரமாக கும்பராசி. கும்பராசிக்கு ரொம்ப ரொம்ப கவனம் தேவை, ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. இரண்டாவதா விருச்சகம். விருச்சகம் பிரச்சனைகள் இருந்தாலும் சமாளித்து அதுலேருந்து வெளியே வந்துடுவீங்க. அதனால விருச்சகத்துக்கு பெரிய தொந்தரவுகளை காட்டலை. கும்பம் மட்டும் நீங்கள் கவனமாக இருக்கணும். ஓகே, உலக மக்கள் அனைவருக்கும் எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்கவளமுடன் திருச்சிற்றம்பலம்.